Gardening Tamil நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம நிறைய ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ruspolia அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ளவரிங் பிளான்ட். இது வந்து எல்லா சீசன்லேயுமே பூக்கள் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பிளான்ட். இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா பேபி பிங்க் நிறத்தில் உள்ளே வந்து நல்லா பிங்க் கலரில் டாட்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். எனக்கு அப்பப்போ பார்க்கும்போது குட்டி குட்டி ஆர்கிட்ஸ் பார்க்குற மாதிரியே இருக்கும். இந்த செடிகளை நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப சுலபமாகவே வளர்த்தலாம். இந்த சைஸில் ஒரு தொட்டி இருந்தாலே போதும், இந்த செடிகளை நம்ம ஈஸியாகவே வளர்த்திடலாம். இல்லை கீழே உங்களுக்கு வந்து இடங்கள் இருக்குது, இல்லை ஒரு குட்டி ஸ்பேஸ் கூட இருக்குன்னா கூட காம்பவுண்டுக்கு முன்னாடியோ சின் சின்னதாக அந்த ரோட்டுக்கு முன்னாடியெல்லாம் சின்னதாக இடம் இருக்கு இல்லையா, காம்பவுண்ட் ஒட்டின மாதிரி, அந்த மாதிரி இடங்கள்ல கூட இந்த செடிகள் வந்து ரொம்ப சூப்பராகவே நம்ம வளர்க்கலாம். இதனுடைய ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி அளவுக்கு ஹைட் வந்து வளரக்கூடிய ஒரு செடி தான் இது. மரம் மாதிரி ஆகாது, செடி மாதிரி தான் வளரும். செம்பருத்தி செடிகள் எப்படி வளருதோ அந்த மாதிரி தான் இதுவும் வளரும். ஹைட்டுமே அதே அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அதனால் பெருசாக வந்து உங்களுக்கு இடத்த அடைக்கிறதோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது. இன்னொன்று பூக்கள் எப்போவுமே இருக்கிறதுனால பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் வந்து ஸ்டெம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி அளவுக்கு தடிமனாகவும் நல்லா ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி இருக்காது. இந்த அளவு தான் இருக்கும். ஸோ காற்று இதுக்கெல்லாம் வந்து நல்லா வளைஞ்சு கொடுத்து ஆடுற மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி சப்போர்ட்டுக்கு ஒரு ஸ்டிக்கோ ஏதோ ஒன்று நம்ம வைக்கிறதுனா வச்சுக்கலாம். இப்போ இதனுடைய பூக்களை பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் கனகாம்பர பூக்கள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி பூக்கும்? கீழேருந்து அப்படியே மொட்டுகள் வந்து ஒவ்வொன்றா விரிஞ்சு அப்படியே மேலே வரைக்கும் போயிட்டு ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருக்கும். அதுக்கப்புறம் சீட்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறமா வேணும்னா நம்ம வச்சுருப்போம், சீட்ஸ் வேணாம்னா நம்ம அந்த இதையே கட் பண்ணி போட்டுருவோம். கரெக்டாக? ஸோ அதே மாதிரி தான் இந்த செடியிலையும் இது வந்து நம்ம கொத்துன்னு வச்சுக்கலாம். எனக்கு என்ன வார்த்தை கரெக்டாக சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ இந்த ஒரு கொத்து எடுத்துட்டிங்க அப்படின்னா அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகும். அதில் மொட்டுக்கள் வச்சு பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். இந்த பூக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில நாட்கள் இருக்கும் செடியில், அதுக்கப்புறம் உதிர்ந்துரும். பட் என்னென்னா இது வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரத்துலலாம் அந்த கொத்து அப்படிங்கிறது காஞ்சி போகாது. இது கிட்டத்தட்ட என்னோட செடியில் ரெண்டு மாதமாக இருக்கிற ஒரு கொத்து. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை கலரில் இருக்கு இல்லையா, இந்த பச்சை கலரில் இருக்கிறதுல பூக்கள் பூத்து முடிஞ்சாலும் திரும்ப திரும்ப மொட்டுகள் வச்சு பூக்கள் எடுக்க ஆரம்பிக்கும். அந்த கீழே கருப்பாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் காஞ்சி போனது, அதில் மொட்டுகள் வைக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து திரும்ப திரும்ப மொட்டுகள் வச்சு ஒரே இடத்துல கூட திரும்ப திரும்ப மொட்டுகள் வச்சு பூக்கள் வந்து கொடுத்துட்டே தான் இருக்கும். இது வந்து முழுசாக காயறதுக்கு ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரி டைம் கூட எடுத்துக்கும் சில டைம், இல்லை ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் அந்த மாதிரி அந்த சீசனை பொறுத்து. ஸோ அதனால் உங்களுக்கு செடியில் எப்போவுமே வந்து ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெட்ஹெட் பண்ணணும், சீக்கிரம் சீக்கிரம் வெட்டி விடணுங்கிற அவசியமும் கிடையாது. இன்னொன்று வந்து பூக்கள் உதிரும்போது கூட கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த உதிர்ந்த அந்த காற்றுக்கு போகும்போதே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
இந்த ருசபோலியாவில் வந்து இன்னும் நமக்கு கா காமனாக கிடைக்கக்கூடிய இன்னொரு கலர்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர். இது போக பீச் கலர்ஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்தது கிடையாது. ஸோ ரெட்மே வந்து ஆன்லைன் ஆன்லைனில் வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது. பட் ரெட்டை விட இந்த பிங்க் தான் வந்து ரொம்ப காமனாக கிடைக்கக்கூடிய ஒரு செடின்னு சொல்லலாம்.
இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலையிலையும் வச்சுக்கலாம். நல்லா ஒரு நம்ம கனகாம்பரம் மாதிரியே இருக்கும் காம்பெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ நல்லாவே வந்து அந்த மேட்சிங் மேட்சிங்கெல்லாம் பூக்கள் வைப்போம் இல்லையா, அதுக்கு எல்லாமே வந்து இந்த பூக்களை ஆல்டர்னேட்டிவாக நம்ம வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பட் வாசனை அப்படின்லாம் பெருசாக இருக்காது. மற்றபடி சூரிய வெளிச்சம் அப்படின்லாம் பார்க்கும்போது நல்லா நம்மளுடைய கிளைமேட்டுக்கு தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி தான். பட் இப்போ இருக்கிற சம்மர் சீசன்லாம் வந்து நம்ம கிளைமேட்டில் நார்மலாக வளரக்கூடிய செடிகளே வந்து தாங்க மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நோட் பண்ணுறீங்க, லீவ்ஸ் எல்லாம் பேர்ன் ஆகிற மாதிரியோ இல்லை சம்திங் லீவ்ஸில் ஏதாவது ஒரு இது வெயில்னால வெயிலினுடைய தாக்கத்தினால ஏதாவது பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு நோட் பண்ணுறீங்கன்னா நம்ம ஒரு மத்தியான நேரத்தில் ஷேடான பிளேஸ்க்கு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். பட் இது வரைக்கும் நான் அதை ஃபேஸ் பண்ணது கிடையாது. பட் வர வர சம்மர்லாம் ரொம்ப ஹார்ஷாக இருக்கிறதுனால மேபி அந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்ததுன்னா நம்ம அந்த மாதிரி மூவ் பண்ணி வச்சுக்கலாம். மற்றபடி நம்ம கிளைமேட்டுக்கு சூப்பராக வளரக்கூடிய ஒரு செடி தான் இது. ரொம்ப ஷேடில் வைக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நல்ல சன்லைட்டில் நல்லாவே வளரும் இந்த செடிகள் வந்துட்டு. propagation அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் இந்த செடிகளில் விதைகள் வந்து பார்க்கல. விதைகள் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. பட் ப்ரிஃபர்டு மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம் கட்டிங்ஸ் தான். நீங்கள் ஸ்டெம் கட்டிங்ஸ் எடுத்து தாராளமாக வந்து இந்த செடிகளை வந்து ப்ரொபகேட் வந்து பண்ணிக்கலாம். அடுத்து வந்து தண்ணீர். தண்ணீர்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான ரெக்குயர்மெண்ட்லாம் எதுவும் கிடையாது. மண் வந்து ரொம்ப காஞ்சி போயிருந்தது அப்படின்னா தண்ணி எப்பவும் போல் நம்ம கொடுத்துக்கலாம். ஆஸ் யூஷுவல் ஓவர் வாட்டரிங் அப்படின்னா கண்டிப்பாக ரூட் ராட் எந்த செடியாக இருந்தாலும் வந்தாகும். ஸோ நல்லா ட்ரைன் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. அது போக வந்து ரொம்ப வந்து வறட்சி தாங்கி வளருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு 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 நாள் ரெண்டு நாள் நம்ம விட்டுட்டோம்னாலே செடி அப்படியே ஒரு மாதிரி வாடி போன மாதிரி ஆயிரும். ஸோ கரெக்டாக வந்து மண்ணை ரொம்ப ட்ரை ஆக விடாமல் நம்ம அப்பப்போ தண்ணி கொடுத்தாலே போதுமானது. மண் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் soil mix தான். இந்த கார்டன் சாயில் இல்லைன்னா ரெட் சாயில் ப்ளஸ் வந்து கொக்கோபீட், வெர்மி கம்போஸ்ட், தேவைன்னா மணல் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் மேலே அந்த தெரியுது இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெர்லைட். பெர்லைட் வந்து நிறையா இருக்குங்கிறதுக்காக எல்லா செடிகள்லையும் மிக்ஸ் பண்ணி அந்த டைம் போட்டுட்டேன் நான். பட் பெர்லைட்டில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா இந்த மாதிரி தான் மேலே அரைச்சிட்டு வந்து அப்படியே நிற்கும். ஸோ நீங்கள் அதெல்லாம் பெர்லைட்லாம் போடணுன்னு அவசியம் இல்லை. நார்மல் soil mix போட்டாலே இந்த செடிகள் வந்து சூப்பராக வளரக்கூடியது. அடுத்து உரங்கள்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஹெவி ஃபீடர்ஸ் கிடையாது. மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் உரங்கள் வந்து கொடுத்தா போதும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்சம் சால்ட்டோ இல்லை சீவீடோ இல்லை போன் மீலோ இது எது கொடுத்தாலுமே நல்லா ஒரு ரிசல்ட் வந்து இருக்கும். இல்லைன்னா வந்து வீட்டில் இந்த அரிசி கழுவுற தண்ணி, வெங்காயத்தூள் தண்ணி, வாழைப்பழத்தோல் தண்ணி அந்த மாதிரி கூட நம்ம மாற்றி மாற்றி கொடுத்துக்கலாம். fertilizer அப்படிங்கிறது ரொம்ப வந்து நம்ம பார்த்து பார்த்து கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இந்த செடிகளுக்கு கிடையாது. அடுத்ததாக பெஸ்ட் அண்ட் டிசீஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி சுருக்கங்கள் இருக்கும்போது அந்த இலைகளை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேப்பெண்ணெய் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஜென்யூனாக சொல்லணுன்னா நான் எந்த ஸ்ப்ரேவும் இது வரைக்கும் பண்ணதில்லை. இலைகளாக அதுவாக விழுந்துடும். அதுக்கப்புறம் புது இலைகள் முளைக்கும் போது நல்ல இலைகளாகவே முளைச்சிரும். ஸோ பெருசாக வந்து இதுக்கு ஸ்ப்ரே அந்த மாதிரிலாம் நான் கேர் பண்ணது கிடையாது. இது நாள் வரைக்கும் எந்த பூச்சி தாக்குதலுமே இந்த செடியில் இருந்தது கிடையாது. மாவு பூச்சியோ ஆஃபிட்ஸோ அந்த மாதிரி எந்த தொந்தரவுமே இந்த செடிகளில் கிடையாது.
மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி இந்த செடிகளுக்கு. நீங்கள் ரொம்ப பராமரிக்கணும், அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணணும், fertilizer கொடுக்கணும், பார்த்துட்டே இருக்கணும், டெட்ஹெட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் வந்து இதில் கிடையாது. ஸோ யார் வேணாலுமே ஈஸியாக பிகினர்ஸ் கூட இந்த செடிகள் வந்து வளர்க்கலாம். இந்த செடிகள் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கார்டனிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.